ஹாய், ஹலோ, வணக்கம். உங்க எல்லாரையும் பிரபு ஆஸ்ட்ரோ டிவிக்கு அன்போடு வரவேற்கிறேன். Welcome to the divine journey. இதுக்கு முந்தின அத்தியாயத்துல ஜாதக கட்டத்தில் ஒவ்வொரு பாவத்திற்கும் என்ன பலாபலன்கள் உண்டு, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் என்ன பலன்களை கொடுக்கும்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்துவங்கள். அனைத்து கிரகத்தின் காரகத்துவங்கள் என்ன, அனைத்து கிரகங்களின் பலன்கள் என்ன, கிரகங்கள் ஒவ்வொன்றும் என்ன தன்மை உடையவை, என்ன செய்ய வல்லமை பெற்றவைன்னு பார்ப்போம். முதலில் சூரியன். சூரியன் தான் நமது பால்வழி மண்டலத்துல மையம். மையம்னா அதுதான் எல்லாத்துக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம். அனைத்தை விட எல்லா கிரகத்தையும் விட ஒளி அதிகமாக உள்ள கிரகம். சூரியனின் தன்மைகள்னு பாத்தீங்கன்னா தலைமை பதவி, அரசாங்கம், அரசியல், மருத்துவம், இது எல்லாமே சூரியனுடைய தன்மைகள். உடல் பாகத்துல சூரியன் நமது தலையை குறிக்கும். தலைமை பொறுப்பு உடல் பாகத்துல தலையை குறிக்கும். அதே போக சூரியன் தான் ஒருவருடைய ஆத்ம காரகன் என்று குறிப்பிடக்கூடியவர். உறவு முறைகள்ல சூரியன் என்பவர் அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம். அப்பானா குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறவர். சூரியன் தான் உலகத்தில் நிர்வாகம் செய்யக்கூடிய கிரகம். சூரியன் வலிமையோடு ஆட்சி உச்சம் பெற்று இருப்பவர்களுக்கு சமுதாயத்தில் எப்பவுமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல மரியாதையும் நன்மதிப்பும் மக்கள் மத்தியில் பெறுவார்கள். 12 கட்டத்துல சூரியன் சிம்ம ராசி மண்டலத்தை தான் தன்னுடைய ஆட்சி வீடா வச்சிருப்பார். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒரே ஒரு ஆதிபத்தியம். மற்ற கிரகங்கள் எல்லாருக்கும் 2 வீடுகள் உண்டு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரே ஒரு ஆதிபத்தியம் மட்டும்தான். சூரியன் தந்தை, சந்திரன் தாய். சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம். சிம்ம ராசி மண்டலம் தான் சூரியனுடைய ஆட்சி வீடு. சூரியனுடைய நீச வீடு என்றால் துலா ராசி மண்டலம். அதற்கு நேர்மாறாக சூரியன் ஆட்சி பெறும் இடம் மேஷ ராசி மண்டலம். மேஷத்துல உச்சம் பெறுவார், துலாத்துல நீசம் பெறுவார், சிம்ம ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய கிரகம். 10ஆம் இடத்துல சூரியன் இருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், நல்ல அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். சூரியனுடைய அம்சங்கள் அனைத்தும் கிடைக்கும். சூரியன் ஒரு ஜாதகத்தில் சுபத்துவமாக நல்ல ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. மருத்துவத்துறை லாபம் ஈட்டவும் வாய்ப்பிருக்கிறது. இபி துறை, கரண்ட் அந்த துறையிலும் வருமானம் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இப்போ சூரியன் ராசி கட்டத்துல ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன பலன் கொடுப்பார்னு பார்ப்போம்.
சூரியன் லக்னத்துல இருக்கிறது என்பது சிறப்பான விஷயம். எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியன் லக்னத்துல இருக்கும்போது அவர் ஒரு தலைமை பொறுப்புக்கு கண்டிப்பாக வருவார். அல்லது ஒரு நிர்வாகத்துல வேலை செஞ்சா கூட நல்ல பொறுப்பான நிர்வாக பொறுப்புக்கு கண்டிப்பா வருவார். நல்ல வருமானமும் ஈட்டுவார். லக்னத்துல சூரியன் இருப்பது சிறப்பான விஷயம். அவங்க எல்லாருமே நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல தீர்க்கமான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க. அவங்களுடைய போக்கு எப்பவுமே ஒரே போக்குல நேரா இருக்கும், தடுமாற மாட்டாங்க. நேரான போக்குல நல்ல வேலை செஞ்சு நல்ல தொழில் செஞ்சு சம்பாதிப்பாங்க. சூரியன் லக்னத்துல இருக்கிறது சிறப்பான விஷயம். சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பான விஷயம் அல்ல. ஏன்னா சூரியன் என்பது பாவ கிரகம், உஷ்ண கிரகம். அந்த கிரகம் போயிட்டு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது குடும்பத்துல குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தனஸ்தானத்துல இருக்கும்போது, ஏன்னா தனம் என்பது சூரியனுடைய அம்சம் கிடையாது. அதனால் தனஸ்தானத்துல போயிட்டு சூரியன் அமரும் போது தனம் பெறுவதற்கும் சில குளறுபடிகள் உண்டு. குடும்பத்திலும் குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் நானா நீயா போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு வாழ்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சூரியன் மூன்றாம் இடத்துல இருப்பது என்பது சிறப்பான விஷயம். ஏன்னா தலைமை கிரகம், ஸ்ட்ராங்கான கிரகம் போயிட்டு மூணாம் இடத்துல அமரும் போது அவருக்கு சுய முயற்சியையும் திறமையையும் அதிகமாக வளர்த்திவிடும். மூன்றாம் இடம்தான் புகழ், கீர்த்தி, திறமை. சூரியனே போயிட்டு அங்க மூன்றுல உட்காரும் போது அவருக்கு புகழ் கிடைக்கும். திறமையான ஒரு வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அதுல திறமை அவருக்கு முழுசா கிடைக்கும். அதே சமயம் சூரியன் மூணுல இருக்கும்போது அந்த ஜாதகருடைய இளைய சகோதரர்கள் நல்ல நிலைமையில இருப்பாங்க. சூரியன் தான் அரசாங்கம். மூன்றாம் இடம் கையெழுத்து. அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல கையெழுத்து போடுற வேலையில இருப்பாங்க. சூரியன் நாலாம் இடத்துல. சூரியன் நாலாம் இடத்துல இருப்பது சிறப்பான விஷயம் அல்ல. நமது சுகஸ்தானத்தை கெடுக்க செய்வார். அதே சமயம் நமது வீடு, வண்டி, வாகனம் அதுலெல்லாம் திருப்தி இல்லாத நிலைமையை கொடுப்பார். சூரியன் ஐந்தாம் இடத்துல இருப்பது என்பது சிறப்பான விஷயம். ஆனா சுக்கிரன் புதன் ரெண்டு பேரையும் அஸ்தங்கம் பண்ணாம தனிமையா இருந்தார்னா சூப்பரா இருப்பார். சூரியன் கூட ஏதாவது ஒரு கிரகம் அஸ்தமனமாகி அஞ்சில் அமர்ந்திருந்ததுன்னா அந்த பலன் ஜாதகருக்கு ஒரு தீய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் சூரியன் தனித்து அமர்வது சிறப்பான விஷயம். பூர்வ புண்ணியம் சிறந்து விளங்கும். தந்தை வழி உறவினர்கள் சிறப்பா இருப்பார்கள். சூரியன் ஆறுல இருக்கிறது என்பது சத்ருக்களை அடக்கி ஆளும் வல்லமையை கொடுப்பார். நோய் நொடிகள் வராமல் பார்த்துக் கொள்வார். ஏன்னா சூரியன் மருத்துவம். அவர் போய் ஆறுல உட்காரும்போது ஆறுக்குரிய நோய்களை குணப்படுத்தி நம்மை தீர்க்காயுசோடு வாழ வைப்பார். சூரியன் ஆறாம் இடமான உத்தியோகத்துல அமரும் போது நமக்கு அரசாங்க உத்தியோகம், அரசியல் பொறுப்பு அல்லது ஒரு நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பு கண்டிப்பாக கொடுப்பார்.
சூரியன் 6ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் சுடுசுடுன்னு பேசுறவங்களா இருப்பாங்க, கடுமையான பேசுறவங்களா இருப்பாங்க. அதே சமயம் 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கவங்களும் ரொம்ப கடுமையா பேசுறவங்களா இருப்பாங்க. யோசிக்காம வேகமா பேசுறவங்க, முரண்டா பேசுறவங்க எல்லாம் 2ஆம் இடத்துல சூரியன், 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கவங்களா இருப்பாங்க. சூரியன் 7ல அமர்வது என்பது சிறப்பான விஷயம் அல்ல. ஏன்னா திருமண வாழ்வுல சில பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் பிரிவினையையும் கொடுத்துரும். சூரியன் 8ல அமர்வது என்பது சூரியனுடைய காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்காமல் போகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் அவருக்கு தந்தை மூலம் எந்த அனுகிரகமும் கிடைக்காது. பூர்வ புண்ணியத்தின் மூலமும் எந்த பயனும் இருக்காது. சூரியன் 9ல அமர்வது என்பது சிறப்பான விஷயம்தான். ஆனால் காரகோ பாவனாஸ்தி என்ற ஒரு பலனை அவர் செய்வார். ஆனால் அது எப்ப நடக்கும்னா சூரிய திசை நடக்கும்போதுதான் நடக்கும். 9ல சூரியன் இருப்பது என்பது நமது முன்னோர்கள் வழி பலன்களை நமக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேரும். சூரியன் 10ல இருக்கிறது என்பது சிறப்பான விஷயம். சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிருப்பார். அதனால அந்த ஜாதகருக்கு நல்ல சிறப்பான பலன்களை கொடுப்பார், நல்ல வருமானம் கொடுப்பார், தொடர்ந்து நீடித்து வருமானம் இருக்கும். சூரியன் 11ல இருக்கிறது என்பது மிகுந்த லாபத்தை உண்டு. தந்தை வழி லாபம் கண்டிப்பாக உண்டு. பூர்வ புண்ணியத்தின் வழி லாபம் கண்டிப்பாக உண்டு. எல்லா வழியிலும் சிறந்து விளங்குவார். 11ல இருந்து சூரிய திசை நடந்துச்சுன்னா அருமையான யோகம் கொடுக்கும். சூரியனுடைய அம்சங்கள் அரசாங்கம், மருத்துவம், எலக்ட்ரிக்கல் இது எல்லாமே அவருக்கு சாதகமா அமையும். சூரியன் 12ல இருப்பது என்பது சிறப்பான விஷயம் அல்ல. ஏன்னா சூரியன் 12ல இருந்துச்சுன்னா சூரியனுடைய விஷயங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். சூரியன் சந்திரனோடு சேரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். சூரியன் செவ்வாயோடு சேரும்போது தீய பலன்களை கொடுப்பார். ஏன்னா அது ஜாதகருக்கு பிரிவினை, உறவுகளில் பிரிவினையை கொண்டு வந்துவிடும். சூரியன் குருவோடு சேரும்போது சிறப்பான சிவராஜ யோகத்தை கொடுப்பார். சூரியன் சனியோடு சேரும்போது சிறப்பான பலன்களை தரமாட்டார். ஏன்னா சனியும் சூரியனும் ஜென்ம பகை பெற்ற கிரகங்கள். ரெண்டு பகை கிரகங்கள் ஒன்னா இருந்துச்சுன்னா அந்த பாவகமும் கெட்டுடும். அந்த பாவகம் மூலியமா வர பலன்களும் நமக்கு கிடைக்காது. சூரியன் புதன் சேர்க்கை சிறப்பான சேர்க்கை, நிபுணத்துவம் வாய்ந்த சேர்க்கை. சூரியன் புதன்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னா அப்பா மகனும் ராஜா இளவரசன் மாதிரி ஒன்னா ஒற்றுமையா இருப்பாங்க. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது என்பது அந்த பாவகத்தின் பலனை நமக்கு முழுமையாக கொண்டு வந்து சேர்க்காது. சூரியன் ராகு, சூரியன் ராகு சேர்க்கை என்பது ஒரு கிரகண தோஷம். ராகு சூரியனை அஸ்தங்கப்படுத்தும் போது அது சூரிய கிரகணமாக இருக்கும். கேது சந்திரனை அஸ்தங்கப்படுத்தும் போது அது சந்திர கிரகணமாக வரும். சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடாது. இருந்தால் நமது தாய், தந்தை, தாத்தா பாட்டி, நமது குடும்பம் அவர்களுக்கு தீய பலன்களையும் மிகுந்த கடுமையான சூழ்நிலைகளை தள்ளிவிடுகிறது. சூரியன் கேது சேர்க்கை என்பது அந்த பாவகத்தின் பலனை கெடுக்கச் செய்யும். ஆனால் ஜாதகருக்கு சூரியனுடைய அம்சங்கள் அனைத்தையும் திருப்திகரமாக கொடுக்கும். ஏன்னா கேதுவும் செம்பாம்பு, சூரியன் உஷ்ண கிரகம், சிவப்பு கிரகம். அதனால ரெண்டு சிவப்பும் சேரும்போது அவர்கள் வலிமை பெற்று அந்த சூரியனுடைய காரகத்துவங்களை அதிகமாக ஜாதகத்திற்கு கொடுப்பாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.